Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு இன்றைக்கு தருகிற தேவ வாக்கு தத்தம் என்னன்னு தெரியுமா? ஹல்லேலூயா. வசனத்தை எடுத்து வாசிங்க. அறுபத்தி ரெண்டாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நான் நம்புகிறதா ஏதோ ஒரு மனுஷன் கொண்டு தருவான், யாரோ எங்க இருந்து தூக்கி தருவான், தூக்கி கொண்டு தருவாங்க அப்படிலாம் நினைக்க கூடாது. ஹல்லேலூயா. நம்ம நம்புகிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நூற்றுக்கு நூறு தருவார். தேவ பிள்ளைகளே, நம்ம சில நேரம் நிறைய நேரம் பாருங்க, மனுஷனையே நோக்கி பார்க்கிறோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம். பைபிள் சொல்லுது, நாசியில சுவாசமுள்ள எந்த மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம். நாசில சுவாசமுள்ள மனுஷன் சொல்லுவான், நான் நாளைக்கு உங்களை அப்படி பண்ணி தந்துருவேன், இப்படி செஞ்சிருவேன், ஆ அப்படி இப்படி இதெல்லாமே சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. நீங்க பாத்துறீங்க, ஸ்கூல்ல, காலேஜ்ல, படிக்கிற இடங்கள்ல, வேலை செய்யற இடங்கள்ல நிறைய பேர் ஏமாற்றப்படுறாங்க. அவங்களே நான் அவங்கள மலை மாதிரி நம்பி இருந்தேங்களே, நான் மலை மாதிரி நம்பி இருந்தேனே, இப்படி கைவிட்டுட்டாங்களே, இப்படி பதற வச்சுட்டாங்களே, கடைசி சூழ்நிலையில அவமானப்படுத்திட்டாங்களே, வெக்கப்படுத்திட்டானே, இப்படி வருஷ கணக்கா அதை நினைச்சு மனசுக்குள்ள புழுங்கி புழுங்கி செத்து போய் நொந்து, அத மாதிரி நொந்து போய் இருப்பாங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, நம்ம நம்புகிறது, நம்ம ஏதாச்சும் நம்பி இது வரோம், இந்த காரியத்தை சாதிப்போம்னா ஆண்டவர் மேல் பற்றுதலா இருக்கணும். இப்ப கூட நீட்டு தேர்வுல பாருங்க, அநேக பிள்ளைங்க எழுதுறாங்க. ஆனா கடவுள் நோக்கி, ஆண்டவரே இந்த தேர்வுல உங்களுடைய சித்தம் திட்டம் நிறைவேறணும், எனக்கு இது சித்தம்னா ஓகே அப்படி சொல்லுகிற வேற. அவங்க அதிகமாக மைண்ட அவங்க அதிகமாக யோசித்து வச்சிருப்பாங்க. நல்ல மார்க் குறவு, அடுத்த ஸ்டெப் எடுக்க போக முடியல, நிறைய காசு பணம் இருக்கிறவங்க எவ்வளவு நாளும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எங்கேயாச்சும் போய் இது பண்ணுவாங்க. ஆனா பணம் இல்லாத பிள்ளைகளுக்கு வாழ்க்கை நிலைமை பாருங்க. எனக்கு சின்ன வயசுல ஒரு பிள்ளைய தெரியும். பாத்து தேவ பிள்ளைகளே, நான் டென்த்ல நானூற்றி எழுபத்தி எட்டு மார்க் எடுத்த பிள்ளை அடுத்து படிக்காதால முடியல. ஏன்னா ஏழை குடும்பம். அந்த குடும்பத்துல அவங்களுக்கு அவங்களுக்கு மேல இன்னும் சகோதரிகள் இருக்கிறாங்க, அது கீழே சகோதரி இருக்காங்க. இவங்க வீட்டுல ஏதாச்சும் சின்ன சின்ன வீட்டுல உள்ள வேலைகளும் ஏதாச்சும் கம்பெனி, அந்த பிள்ளைகளை என்ன செய்யணும், கம்பெனியில தான் கொண்டு விடணும். ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, நல்ல அம்மா அப்பா தந்திருக்கிறாரு, நல்ல எஜுகேட்டட் பீப்புள். அம்மா அப்பாக்கு ஜாப் இருக்கலாம், நல்ல வருமானம் இருக்கு. ஆனா பிள்ளைகளுக்கு நிலைமை என்னது? எந்த டியூஷன் சென்டர்ல விட்டாலும் படிக்க மாட்டேன், ஏற மாட்டேது. என்ன செஞ்சாலும் ஏதாவது தேவையில்லாத அந்த தலையில வந்து சாக்கடையான எண்ணங்கள், அசுத்தங்கள் வந்து நிறைய விட்டுது. எல்லா பிள்ளைங்களும் சொல்லல, நிறைய மெசேஜ் வருது. பாஸ்டர் பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, பிள்ளைகள் தவறான போக்கில் இருக்கு. வயசு பார்த்தா பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு வயசு. மொபைலை கையில எடுத்தா கையில கிளவுஸ் வச்சு கையெல்லாம் எப்படின்னா இப்படி நோண்டி கையில விட்டா காலை வச்சு இப்படி பாலிஷ் பண்ணிடுவாங்க. அந்த கேரம் போர்டு பாத்தீங்களா, பாலிஷ்க்கு ஒரு பவுடர் போடுவாங்க. இதே மாதிரி பிள்ளைங்களை இப்ப பயங்கரமா நெட்டு நோண்டிட்டே இருக்கிறாங்க. என்ன செய்யணும்னே தெரியல. பெற்றோர்கள் கேட்க முடியாது. கேட்டா நான் மருந்து குடிச்சிருவேன், தீயில விழுந்துருவேன், நான் ஓடிடுவேன், கரண்டுக்குள்ள கையை விட்டுருவேன், மாடியில இருந்து குதிச்சிருவேன். ஹல்லேலூயா. யோசித்து பாருங்க. காரணம், சின்ன பிள்ளைகளை சின்ன வயசுலேயே விட்டு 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 அது என்ன செய்யுது, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்ல கீழ்ப்படியாம போயிருது. இல்லாட்டி பிள்ளை என்ன பாக்குது அதை பெற்றோர்களுக்கு தெரியும். பிள்ளைகள்லாம் ஃப்ரெண்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழகுனாலும் சில நேரம் ஆபத்து ஓரம். அதுக்கு ஃப்ரெண்ட்லியில பழகணும். அது நம்ம பிள்ளைக்கு தான், நம்மள மாதிரி சிலது காட்டும். என்ன நம்மளும் அதுக்கு முன்னால எப்படி இருந்தோம்னு நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. அதனால நம்ம பிள்ளைகளையும் குறை சொல்லக்கூடாது. ஆனா கடவுள் சமூகத்துல அந்தரங்கமா ஜெபிக்கணும். ஆண்டவரே என் பிள்ளையுடைய சுபாவத்தை மாத்துங்க. ஹல்லேலூயா. அப்படி ஜெபிக்கும் போது ஆண்டவர் உதவி செய்வார். பிள்ளை இந்த வசனத்தை கூட நீங்க பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டு அஞ்சுல பாருங்க. என் ஆத்துமாவே என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். மனுஷனை நோக்கி பார்க்கணும்னா தேவனை நோக்கி நீங்க பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு தேவனையே நம்பி இருந்தீங்கன்னா அவரு எல்லா காரியத்திலையும் அவரே நம்பி இருக்கும்போது அவர் என்ன செய்வாரு? அவர் அதிசயங்களை உங்க வாழ்க்கையில செய்வாருங்க. நீங்க இருக்கிற இடத்துல, நான் மலையில போனாதான் அதிசயத்தை பார்ப்பேன், இல்ல குழியில இறங்குனாதான் பார்ப்பேன், இல்ல அந்த கடற்கரைக்கு போனாதான் பார்ப்பேன், அப்படி இல்ல. நம்ம இருக்கிற இடத்துல முழங்கால் படிக்கிட்டு ஜெபிச்சு பாருங்க. ஏசப்பா ஏசப்பான்னு கூப்பிட்டு பாருங்க. ஆண்டவர் செய்யக்கூடாத அற்புதமே இல்லை. நம்ம சுற்றில நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்த. நம்ம நம்ப மாட்டோம். நம்ம ஏன் நம்ப மாட்டோம்னா இன்னும் நம்ம சரியான லெவல்ல இல்லை. ஆனா எப்ப நம்ம அடி வாங்க சொல்லுவாங்கல்ல, ஒரு ரெண்டு கண்ணு நல்லா இருக்கும்போது நம்ம பார்க்க மாட்டோம். ஆனா கண்ணுக்கு ஏதாச்சும் ஒரு கண்ணுல டேமேஜ் வரும்போது தான் கடவுளை ஒரு இந்த கடவுள் இந்த கண்ணை முதல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். முடியாத கேஸுக்கு என்ன செய்வோம்? சில புனித ஸ்தலங்க போக பிரயாசப்படுவோம். அங்கேயும் முடியலாட்டி படுத்த படிக்க வீட்டிலேயே இருப்போம். என்ன செய்யறதுக்கு? அவ புதுசா தேடுதல் வரும். அங்க போனா ஒரு மாற்றம் உண்டாவா? அப்படித்தான் நிறைய பேர் வராங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, அற்புதம் மட்டும்தான் கடவுள் செய்கிறது மட்டும் இல்லை. கடவுளுக்கு நம்ம ஏன் வணங்க போறோம்னா அவர் எனக்கு அற்புதம் செய்யணும் மட்டும் இல்லை, நம்ம பரலோகம் போகணும். பரலோகம் போனோம்னா பரிசுத்த தேவனை தேடணும், தீட்டுப்படாத தேவன். நம்ம ஒரு ஒய்ஃபை எப்படி மேரேஜ் பண்ணணும்னா ஒரு குவாலிட்டி எதிர்பார்க்கிறோமா இல்லையா? ஒரு புருஷனை நம்ம எதிர்பார்க்கணும்னா எனக்கு குவாலிட்டியான புருஷனா இருக்கணும், நான் விரும்புற மாதிரி இருக்கணும். ஹல்லேலூயா. என்னை புரிஞ்சுக்கிடணும், என் இருதயத்தை நான் எல்லா சிந்தனையும் அறிஞ்சுக்கிடணும், நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அப்படித்தானே தெரிந்து கொள்றேங்க. ஆனா அதுக்கு பிறகு என் குடும்பத்துல பிரச்சனை வருது? ஹல்லேலூயா. அதான் முத நீங்க அதை விட்டுருங்க, அந்த எண்ணத்தை. கடவுளை நோக்கி பாருங்க. ஆண்டவரே நான் தேடுறேன், எனக்கு உங்களுடைய சித்தமான வாழ்க்கை தந்து விடுங்க. என் வேலை நான் செய்யற இடத்துல உங்களுடைய சித்தம் இல்லைன்னா நான் அந்த இடத்துல மாறிடணும். உங்களுடைய சித்தமான இடத்துல தான் நான் நிக்கணும். வசனத்துல அஞ்சாம் வசனம் பாருங்க. என் ஆத்துமாவே என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே ஆகும். ஆண்டவரை நீங்க நம்பி ஆண்டவர் இந்த காரியத்துல செய்வார்னு நினைச்சு ஆண்டவர் நம்பிருங்க. மனுஷன் அங்க நூறு இடத்துல தலையை போட்டு மண்டெல்லாம் உடையிறதுக்கு எதுக்கு? கடவுளே நம்பி இருந்தோம்னா எலியாவுக்கு காகத்தை கொண்டு போஷித்த தேவன் உங்களை போஷிப்பார், உங்க குடும்பத்தை போஷிப்பார், உங்களை பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாரு. உங்களுக்கு துர்மார்க்கமான பிள்ளைகள்ட்ட சிந்தனையில உங்களுக்கு தெரியாது, அநேக தவறுகள் இருக்கும், உங்கள்கிட்ட கூட இருக்கும். நம்மள்ட்ட இல்லாததான் நம்ம பிள்ளைகள்ட்ட இருக்கும். நம்ம ஜீனா தான் இருக்க முடியும். நம்ம பிள்ளைகள்னா நம்மள்ட்ட நிறைய காரியங்கள் உள்ள இருக்கும், வெளியே வராது இல்ல, நம்ம காட்டிக்கிட மாட்டோம். அப்படியே இருந்துருவோம். இப்ப நம்ம திருந்துட்டோம்னா திருந்தும் போது என்ன செய்வோம்? நம்ம பிள்ளைகளை குவாலிட்டியா மாத்தணும்னு நினைப்போம். அப்பவும் அந்த பிள்ளைகளை எதை செஞ்சா கடவுள்கிட்ட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே என்ன மாதிரி இல்லை, என் பிள்ளை என்ன காட்டிலும் அதிக குவாலிட்டியா இருக்கணும். ஹல்லேலூயா. அப்படி நம்ம ஜெபிப்போம். அதனால தேவ சமூகத்துல கடவுள் என்ன ஆசீர்வதித்தா போதும் நீங்க ஜெபிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களையும் உங்கள் சந்ததியில ஆசீர்வதிப்பாரு. அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த பரலோக தகப்பனே, நேற்றும் இன்றும் மாறாதவரே, தர்மியான வேலையிலும் ஆண்டவரே உங்களுடைய சித்தம் திட்டம் இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைவேற்றுங்கப்பா. என் ஆத்துமாவை தேவனே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவரால் வரும் என்ற வாக்குத்தத்தத்தின்படி ஆனால் இந்த பிள்ளைகள் உம்மை நூற்றுக்கு நூறு நம்பி இருக்கிற அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில நீர் அவர்கள் நம்புகிற எல்லா காரியத்திலும் நூற்றுக்கு நூறு நிறைவேற்றி கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்தி உயர்த்தி சுகம் பெலன் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆண்டு வழி நடத்தி உங்களுடைய சித்தம் திட்டத்தை பிள்ளைகள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.